இரண்டாவது ரோமர் 8ஆம் அதிகாரம் 21-26.
அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல,
அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல,
கீழ்ப்படுத்தினவராலேயே
கீழ்ப்படுத்தினவராலேயே
மாயைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது.
மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது.
ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி
ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும்
இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது.
ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது.
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட
நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய
நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம்
புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து
வருகிறதுக்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
நமக்குள்ளே தவிக்கிறோம். அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
காணப்படுகிறவைகளை நம்புவது நம்பிக்கை அல்ல.
ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன?
நாம் காணாததை நம்பினோமாகில்
நாம் காணாததை நம்பினோமாகில்
அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம்.
வருகிறதுக்கு பொறுமையோடு காத்திருப்போம்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதென்று ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அப்ப வசனம் என்ன சொல்லுது? பொறுமையோடு நீ என்ன பண்ணு, காத்திரு. உபத்திரவத்துல பொறுமையாய் இருப்பது ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த உபத்திரவம் வரும் பொழுது பொறுமையோடு காத்திரு. என்ன பண்ணுங்க? காத்திருங்க. இப்ப இந்த விசுவாச குலைச்சல், அதாவது நம்ம பார்க்கிறத நம்புவது நம்பிக்கை அல்லன்றார். அப்படிதானே படிச்சோம். நம்ம பார்க்கிறத, இது செல்போன், ஆமா இது செல்போன் தான், இது நம்பிக்கை அல்ல. கண்டு விசுவாசிக்கிறவனை பார்க்கிலும் யாருக்கு சொன்னாரு? தோமாட்ட சொன்னாரு. கூட இருந்ததான அப்போஸ்தலனுடைய நிலைமை அப்படி. தோமாவே, நீர் என்னை கண்டு விழாவுல உன் கையை போட்டபடினால நீ நம்புகிறாய், அது அல்ல விசுவாசம்.
எது விசுவாசம்? கண்டு விசுவாசிக்கிறதை பார்க்கிலும் காணாமல் விசுவாசிக்கிறது பாக்கியவான். அப்படி நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்க்கல, இவர் இப்படிதான் இருப்பார் என்பது தெரியாது. அப்ப அங்கங்க இருக்கிற போட்டோவெல்லாம் ஓவியர்கள் வரைந்ததான ஒரு சித்திரம், அவ்வளவுதான். இயேசுநாதர் இப்படிதான் இருந்தார் என்பதற்கு எந்த போட்டோவும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படத்துல ஒரு ஹீரோ நடிச்சா அவங்கள இயேசு சாமியா என்ன பண்றாங்க, வணங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, நான் இயேசு அல்லங்க, நான் அந்த படத்துல நடிச்ச ஒரு ஆக்டர், ரியல் ஹீரோ ஒன்லி ஜீசஸ்ன்றான். ஆனா நம்ம ஆட்கள் காதுல வாங்குறதே இல்லை. கழுதை மேல போறதும் குதிரை மேல போறதும் கல்லறை விட்டு வெளியில வர்றதும் இது எல்லாம் கடவுள் என்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இயேசு மரித்தது உண்மை, உயிர்த்தெழுந்தது உண்மை.
ஆமென்.
ஆனா அவருக்கு எந்த உருவமும் கிடையாது. இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்க என்ன பண்ணுங்க, பொறுமையுடன் காத்திருங்க. காத்திருக்க நம்மளால முடிய மாட்டேங்குது. அதான் வயல்ல விதைக்க போறோம், விதைக்கிறான். முற்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 6 மாதங்கள் நெல் பயிர் விளையும். என் குறைய இவ்வளோ உயரம் வரும், என் கழுத்தளவுக்கு கூட சில பொன்னி வளரும், 8 மாசம் கூட வரும். இப்ப எல்லாம் 3 மாசம். அதுக்கு இவர் என்ன சொல்றாரு? என்ன உபத்திரவமா, என்ன உபத்திரவப்படுறாங்களா? பிரசவ வேதனை. இந்த பிரசவ வேதனையை போல நமது வாழ்க்கையில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அவைகளை பொறுமையோடு காத்திருக்கணும்ன்றாரு. பேசலாம். ஆனா நம்மளால என்ன பண்ணல, முடியல பாஸ்டர், என்னால. அவங்க சொல்லும் பொழுது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கும், முடியல பாஸ்டர், என்ன பண்ண முடியும்? அப்ப நம்ம சொல்லணும், தேவனால் கூடாத காரியம் எல்லாம் தேவனால் கூடும். அந்த நம்பிக்கையை விட்டுறக்கூடாது, அந்த விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. அப்ப வேதனை என்பது பிரசவ வேதனை, அவ்வளவு பெரிய வேதனை என்பது பைபிள் சொல்லுது. அதை பவுல் எழுதுறாரு, உங்களை நீங்க ரட்சிக்கப்படும்படி உங்களுக்காக நான் என்ன பண்றேன், கர்ப்ப வேதனைப்படுகிறேன். சுவிசேஷத்தினால உங்களை பெற்றெடுப்பதற்காக நான் என்ன பண்றேன், கர்ப்ப வேதனைப்படுறேன், இவ்வளவு உபத்திரவப்படுறேன், இவ்வளவு பிரச்சனை படுறேன். அதுக்காக அவர் மிலாரினால் அடிக்கப்பட்டார், கல் எறியுண்டார், கப்பல் சேதத்தை சந்திச்சார், உணவில்லாமல் இருந்தார், 21 நாள் சூரியனை காணாமல் இருந்தார். இப்படியெல்லாம் உபத்திரவங்களை சந்தித்தார். அவர் தான் எழுதுறாரு, உபத்திரவத்துல வந்துச்சுன்னா காத்துருங்க. பைபிள் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகு போல் புது பலன் அடைவார்கள். ஆமென். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் வேலன் அடைந்து செட்டைகளை உயரே எழும்பிடுவார். புது வேலன் அடைந்திடுவே, நான் புது வேலன் அடைந்திடுவே, புது வேலன் அடைந்திடுவே, நான் புது வேலன் அடைந்திடுவே. அது சொல்றார், நீ புது வேலன் அடைந்திடுவா, நீ புது வேலன் அடைந்திடுவா, புது வேலன் அடைந்திடுவா, நீ புது வேலன். அப்புறம் நாமளும் சொல்றாரு, புது வேலன் அடைந்திடுவோ, நாம் புது வேலன் அடைந்திடுவோ, புது வேலன் அடைந்திடுவே, நான் புது வேலன் அடைந்திடுவே, புது வேலன் அடைந்திடுவே. அடைஞ்சா அடைங்க, அடையாட்டி போங்கன்ற மாதிரி இருக்குது. பிரைஸ்லா. ஒருத்தர் பேய் ஓட்ட போனாராம். போறியா போறியா? நான் போறேன், நான் போறேன்னு போயிட்டாராம். எனக்கு டைம் ஆச்சு, இப்போ ட்ரெயினுக்கு நான் போறேன். அது போல நீ பலன் அடைஞ்சா என்ன, அடையாட்டி என்ன அப்படின்னு நான் சொல்ல முடியல என்னால். நீங்கள் புது வேலை அடையணும். பிரைஸ்லா, பிரைஸ்லா. அதுக்கு அந்த கர்ப்ப வேதனை போல உனக்கு சூழ்நிலைகள் வந்தாலும் எப்படி இருக்கணுமா? ஆமென். பிரைஸ்லா. இப்போ அந்த யாருமே அந்த வேதனையை சகிக்கிறது இல்லை. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 12:50 மணிக்கு வழி இல்லாமல் கீறி பிள்ளையை எடுத்தார். இன்றைக்கெல்லாம் என்ன இல்லை, இப்போ அந்த இது தையல் கூட கிடையாதா? என்ன போடுறாங்க, ஒரு பெல்ட் அப்படி போட்டு ஒட்டுறாங்க, எந்த வழியும் கிடைக்காது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், மவளே நீ கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாக நீ என்ன பண்ணுவ, கர்ப்ப வேதனை பட்டே ஆகணும். இந்த கர்ப்ப வேதனை படாத பிள்ளையை பெற்று எடுத்துக்கிட்டா உயிர் போகும்போது வேதனை. ஒரு சிலர் தான் எப்படி வேதனைப்பட்டு போறாங்களாம், துடி துடிச்சு சொல்றாங்களா இல்லையா? அப்பா துடி துடிக்க செத்தாம்பா சொல்றாங்களா இல்லையா? அப்ப கர்ப்ப வேதனை ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கணுமா இருந்தா பைபிளுடைய சட்டப்படி எப்படிதான் வேதனைப்படணும். நீ வேதனைப்படாம அழகா கிழிச்சி எடுத்துட்டா அதுக்கு தகுந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்குது.
அந்த மாதிரி உபத்திரவங்கள் வரும் பொழுது நீ பொறுமையோடு காத்திரு. ஏன்னா பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே. பேசலாம். ஏறக்குறைய 25 வருடங்கள் ஆபிரகாம் எப்படி இருந்தாராம்? பொறுமையுடன் காத்திருந்தார். பொறுமையுடன் காத்திருக்கும் பொழுது அவர் சொன்னதான காரியங்கள் அவன் வாழ்க்கையில நடந்துச்சு. அப்ப நமது வாழ்க்கையில ஆண்டவர் சொன்னதை செய்யாம விட்டுருவாரா? விடவே மாட்டார். அப்ப பொறுமையோடு நம்ம என்ன பண்ணிருக்கணும்? காத்திருக்கணும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 36-38.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமையை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்.
பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிருக்காது.
பின் வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிருக்காது.
நாமோ
பிரியமாயிருக்காது. சொல்லுங்களேன், பிரியமாயிருக்காது. யார் சொன்னா? ஆண்டவரே சொல்றாரு. அப்போ இந்த கர்ப்ப வேதனை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையோடு நம்ம காத்திருக்கணும்.
ஆமென்.
Praise the Lord.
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 பொறுமை என்பது அவசியம். இப்ப நம்ம எஸ்தர் அக்கா, ரமணி அக்காவுக்கெல்லாம் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு இந்த உலகத்தில் வாழ விருப்பமில்லை என்று விஷத்தை வாங்கி நான் குடித்தேன், என் உயிர் போகவில்லை, அதிலும் கலப்படம்ன்றான். என்னவா? அதிலும் கலப்படம். நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த உயிர் வந்து ஆண்டவர் கொடுத்தது. நமக்கு தேவை, உங்களுக்கு தேவை பொறுமை. நீங்க பொறுமையோடு காத்திருங்க. யார் உயிரையும் நீங்க எடுக்காதீங்க. பேசலாம், அது நமக்கு தேவையில்லை. ஆனா நமக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணு. பிரச்சனை வருது, போராட்டங்கள் வருகிறது, நிந்தைகள் வருகிறது. அவைகளின் மத்தியில நம்ம என்ன பண்ணணுமா? எப்படி இருக்கணுமா? எப்படி இருக்கணுமா? பொறுமையோடு இருக்கணும். ஆமென். Praise the Lord. எங்க அம்மா எங்களுக்காக ஜெபம் பண்ணதுனால தாங்க நான் இன்னைக்கெல்லாம் ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன்.
முதல் ஒரு தடவை சர்ச்சைக்கு போனால் அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரையிலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட என் வாழ்க்கையில் நான் மிஸ் பண்ணதில்லை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஏறக்குறைய ஒரு 35 வருடங்களாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நான் மிஸ் பண்ணதில்லை. வாழ்க்கையில் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டது முக்கியம் அல்ல, அவரை விடாப்பிடியாக பிடிச்சு கொள்ளணும். என் காலில் அடிபட்டு ஆப்ரேஷன் அடிப்பட்ட பொழுது கூட ஜவ்வு ரெண்டா கிழிஞ்சிச்சு. அன்றைக்கி பிரசங்கத்துக்காக போகிறேன், நான் வரலன்னு சொன்னேன், என்னை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போகணும். ஆனால் அந்த அடிப்பட்ட சமயத்தில் கூட 18 படிக்கு மேலே ஏறி போய் பிரசங்கம் பண்ணிட்டு தான் டாக்டர்கிட்டே போகணும். இதெல்லாம் கொஞ்சத்தில் கொஞ்சம் இருக்கிறத ஆண்டவர் பார்க்குறாரு இல்லையா? அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை பார்க்குறாரு அல்லவா? ஏன்னா நம்ம கர்த்தரையே தேடுறதில்லை, சர்ச்சைக்கு வர்றதுனா விஷத்தை குடிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கைகள் எப்படி இருக்கும்? எப்பக்கம் நெருக்கப்பட்டு நான் ஒடுங்கி என்ன பண்ணுவதில்லை, ஆலயத்துக்கு ஆண்டவரை தேடி வரணும். நான் வீட்டில் நான் ஜெபிக்கிறேன், இதெல்லாம் பைபிள் ஒத்துக்கிறது இல்லை. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாமல் இருக்க வேண்டும். உபத்திரவங்கள் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரதான் செய்யும், போராட்டங்கள் வரதான் செய்யும். இவைகளின் மத்தியில பொறுமையோடு நம்ம காத்திருக்க வேண்டும்.
Amen.
பேசலாம் பேசலாம்.
Praise the Lord. Praise the Lord.
உபத்திரவத்திலே ஒன்று பொறுமையாயிருங்கள். ரெண்டாவது, அந்த உபத்திரவத்தில் பொறுமையோடு காத்திருக்கணும். எப்படி காத்திருக்கணுமா?
பொறுமையோடு.
பொறுமையோடு கூட காத்திருக்கணும். அப்படி பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது அவரே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட நமக்காக வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
நம்ம என்னத்தை ஜெபிப்பது என்னத்தை கேட்பது நமக்கு ஒருவேளை தெரியாம போனாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
ஆமென்.
இப்ப எபிரேயர்ல நம்ம படிச்சோம், ஒருவன் பின்னிட்டு போவான் என்று சொன்னால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இருக்காது.
பிரியமாயிராது.
அப்ப நாம் தேவனுக்கு பிரியமானவைகள் எது, தேவனுக்கு முன்பமான யோக்கியமானவைகள் எது, உத்தமமானவைகள் எவை என்பதையெல்லாம் நம்ம யோசிப்போம் என்று சொன்னால் நமது வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென்.
கர்த்தருக்காக
பொறுமையோடு காத்திருக்கணும்.
பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து கேட்டார்.
அவர் என் பக்கமாய் சாய்ந்தார். கூப்பிடுதலை கேட்டார்.
Praise the Lord. அப்படி கேட்கணுமா இருந்தா ரெண்டு காரியம் சொல்லியிருக்கிறேன். ஒண்ணு,
உபத்திரவத்தில் பொறுமையா இருக்கணும்.
உபத்திரவத்துல பொறுமையா இருக்க. நம்ம என்ன சொல்றோம்? வேணும், அவனுக்கு வேணும், இன்னும் வேணும், இதெல்லாம் பத்தாது. ஏன்னா அந்த அம்மா ஏதாயிலும் நம்ம கேட்டு கொடுத்துருக்கணும்னா நம்ம மேல அது மேல அப்படியே எரிச்சலா வரும். அப்படியே சொல்லுவோம்.
ரெண்டாவது எப்படி காத்திருங்க?
பொறுமையோடு காத்து.
பொறுமையோடு காத்திருங்க. பிரைஸ்லா பிரைஸ்லா.
Praise Lord.
இப்போ எனக்கு தோணுது, என்ன தோணுது?
Praise Lord.
நான் உடனே போய் ஓட்டு போடணும்னு தோணுது. போட்ட முடியுமா? என்ன பண்ணணும்? அது வர வரலும் காத்திருக்கணும். ஒரு ஓட்டு போடவே நீங்க காத்திருக்கணும், 5 வருஷம் காத்திருக்கணும். அப்ப சில காரியங்களை காத்து தான் இருக்கணும். எனக்கு இந்த பூமியில வாழ பிடிக்கல, இயேசுநாதர் சீக்கிரம் வா, நான் கூட வந்துடுறேன், வர முடியுமா? முடியுமா? அவர் சொன்னார், நான் தான் வர்றேன், நீ வெயிட் பண்ணு. பேசலாம் பேசலாம்.
Praise Lord. Praise Lord.
எத்தனை வருஷம் காத்திருக்கிறது?
அவர் வரும் வரைக்கும்.
2025 வரை காத்திருக்கிறோம். இன்னும் ஒரு அறிகுறி கூட காணோம். ஆனால் சீக்கிரம் வரேன்ட்டார். ஆமென். பேசலாம். ஆனால் எப்போ வேணுமானாலும் வரலாம். ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமென்.
ஆமென்.
ரெண்டு காரியத்தை மனசுல வச்சுக்கோங்க. தொடர்ச்சி அடுத்த வாரம் சொல்றேன். போன வாரம் என்ன சொன்னேன்? நீடிய பொறுமை. நம்மளுக்கு கொஞ்சம் குறுகிய பொறுமைனா இருக்கட்டும். பிரைஸ்லா. என்ன பொறுமைனா இருக்கட்டும்? குறுகிய பொறுமையான நம்மகிட்ட இருக்கட்டும். நீடிய பொறுமை இல்லாட்டி விட அதான் சொல்றாங்க, அதுக்கு என்ன எமோஷனல். என்னது எமோஷனல்னா என்னது? உணர்ச்சி வசப்படுதல். உடனே டென்ஷன் ஆயிடுறது. எல்லாத்துக்குமே அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அது மாறி நம்மளுக்கு என்ன வேணும்? அது இல்லாட்டி கூட அதாகிலும் இருக்கட்டும். பேசலா பேசலா பேசலா. அந்த உபத்திரவம் வரும்போது எப்படி இருக்கணுமா? உபத்திரவத்தில் இந்த ரெண்டு காரியத்தையும் இந்த மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு தரட்டும்.
ஆமென்.
பேசலால் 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 பேசலால்.
Praise the Lord. Praise the Lord.
என்னென்ன காரியம்?
உபத்திரவத்தில் பொறுமையா இருக்கும்.
உபத்திரவத்தில் பொறுமையாயிருங்கள். உபத்திரவத்தில் பொறுமையாய் காத்திருங்கள்.
பொறுமையோடு காத்து.
யாருடைய பொறுமை கேள்விப்பட்டிருக்கீங்க?
யோபு.
யோபு வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு? ஆடு மாடு மிருக ஜீவன் கழுதை குதிரை எல்லாம் போச்சு. 10 பிள்ளைகள் ஒரே நாளில் செத்து போச்சு. மனைவியை மட்டும் ஆண்டவர் உயிரோடு விட்டார். பைபிள் சொல்லுகிறது. சில பெண்கள் புருஷன்மாருக்கு எலும்பு உருக்கியா இருப்பாங்களாம். ஏ என்ன தேவ தூசி செத்துறா நீ, நீ நீ வாழ்ந்து என்ன இருக்குது? அதாவது ஒரு ராஜா சொன்னானா, விழுந்து கரைக்கு வந்துட்டா 10 லட்சம், முதலைக்கு இரையாயிட்டா 5 லட்சம். தப்பிச்சு வந்துட்டான். தப்பிச்சு வந்த பிறகு மனைவி கேட்டான், ஏண்டி என்னை தள்ளி விட்ட? ஏங்க நீங்கள் இருந்து என்ன இப்போ கண்டோம், என்ன சுகத்தை கண்டோம், ஒன்றும் இல்லை. நீங்கள் போனால் 5 லட்சம், வந்தால் 10 லட்சம். இப்போ இந்த அம்மாவுடைய நிலைமை பற்றியில இப்படியெல்லாம் கூட சில வாழ்க்கைகள் இருக்குது. நீங்களும் பொறுமையாக இருங்க. ஆண்டவர் நம்ம மேலே பொறுமையாக இருக்கிறாரு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்கள். அதில் கர்ப்ப வேதனை போல பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையோடும் காத்திருங்கள். இந்த காத்திருப்பது என்பது சனிக்கிழமையில ஜெபம் இருக்கும். காத்திருந்து ஜெபம் பண்ணுவாங்க. பரிசுத்த ஆவிக்காக காத்திருந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஆவியினுடைய அபிஷேகம் பெறுவதற்காக காத்திருப்பாங்க. கர்த்தருடைய வல்லமைகளை பெறுவதற்காக காத்திருப்பாங்க. நமக்கு வந்து ரயில் டிக்கெட்டுக்கு, பஸ்ஸில் காத்திருக்கிறது, ரேஷன் கடை, இதுக்கு தான் நம்ம காத்திருக்கிறோம். ஆனால் எங்கே காத்திருக்கிறது இல்லை. எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு. ஃபாஸ்ட் ஃபுட்னா என்னது? எல்லாம் போட்டு அப்படியே ஃபாஸ்ட் ஃபுட்டாக போட்டு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக போயிடுறது. எங்கே போயிடுறது? ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக போயிடுறது, உலகத்தை விட்டு போயிடுறது. அந்த மாதிரி வேணாம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்க என்ன பண்ணுவோம்? தீர்க்க ஆயுசாக இருப்பானா. பேசலா பேசலா. தீர்க்க ஆயுசாக இருக்க கர்த்தர் உதவி செய்யட்டும். கர்த்தருக்கு காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் என் சத்தத்தை, யார் யாரோ நம்ம சத்தத்தை கேட்கல, ஆண்டவர் கேட்கிறார். அதை நினச்சி சந்தோஷப்பட்டு எழும்புவோம். கண்ணோக்கி கர்த்தரை நோக்கி பார்ப்போம், செபிப்போம்.